ஜிப்மர் மருத்துவமனை பாதுகாப்பு அதிகாரி தங்கும் அறையில் இருந்து ஆப்பிள் லேப்டாப், ஐபேட் உள்ளிட்ட விலை உயர்ந்த மின்னணு பொருட்களை திருடி சென்ற பிரபல திருடனை சிசிடிவி காட்சிகளை கொண்டு போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியை சார்ந்தவர் சதீஷ், வயது முப்பத்தி நான்கு. தனியார் நிறுவனம் மூலமாக ஜிப்மர் மருத்துவமனையில் பாதுகாப்பு அதிகாரியாக பணிபுரியும் அவருக்கு மருத்துவமனை வளாகத்திலேயே ஒதுக்கப்பட்ட அறையில் தங்கியுள்ளார். இந்நிலையில் கடந்த எட்டாம் தேதியன்று அறையை பூட்டிவிட்டு பணிக்கு சென்றுவிட்டு மாலை மீண்டும் அறைக்கு வந்தபோது அவரது ஆப்பிள் லேப்டாப், ஐபேட் உள்ளிட்ட சில விலை உயர்ந்த மின்னணு சாதனங்கள் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் மருத்துவமனையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் மாஸ்க் அணிந்து கொண்டு டிப்டாப் ஆசாமி ஒருவர் சதீஷின் அறையிலிருந்து பையுடன் வெளிவருவதும் பின்னர் ஜிப்மர் வளாகத்தில் நடந்து செல்வதும் பதிவாகியிருந்தது. இந்த காட்சிகளை கொண்டு சதீஷ் தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சேலம் மாவட்டம் மேலூரை சார்ந்த பிரபல திருடன் கார்த்திக், வயது நாற்பத்தி நான்கு என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் சேலத்தில் பதுங்கியிருந்த கார்த்திக்கை கைது செய்து அவரிடமிருந்து ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பிலான மின்னணு பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். கார்த்திக் மீது சென்னையில் மட்டும் மூன்று திருட்டு வழக்குகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் பேருந்துகளில் நகை மற்றும் பணத்தை திருடிய தமிழக பெண்ணை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் மூன்று லட்சத்தை பறிமுதல் செய்தனர். பாகூரை சார்ந்தவர் மலர்கொடி, வயது ஐம்பத்தி ஐந்து. இவர் கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கடலூரிலிருந்து சிகிச்சைக்காக ஜிப்மருக்கு பேருந்தில் வந்தபோது அதே பேருந்தில் வந்த பெண் ஒருவர் அவரின் கவனத்தை திசை திருப்பி மலர்கொடி கழுத்தில் அணிந்திருந்த மூன்று சவரன் செயினை பறித்து கொண்டு தப்பினார். அதேபோல புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த ஆந்திராவை சார்ந்த தேவி துர்கா பவானி, வயது இருபத்தி ஒன்பது என்பவர் கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராஜீவ்காந்தி சந்திப்பிலிருந்து டெம்போவில் சென்றபோது அவரின் அருகே அமர்ந்த பெண் ஒருவர் மூன்று சவர நகையை திருடி சென்றார். புகாரின் அடிப்படையில் கோரிமேடு இன்ஸ்பெக்டர்கள் பாலமுருகன் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். அதில் திருப்பத்தூர் மாவட்டம் பாச்சல் பெருச்சி ஆசாரி நகரை சார்ந்த சோலையம்மா, வயது முப்பத்தி இரண்டு என்பவர் நகைகளை திருடியது தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் மூன்று லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இவர் மீது தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக பதியப்பட்ட வழக்கில் புதுச்சேரியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் ஆனந்த் மற்றும் அவரது தந்தைக்கு விதிக்கப்பட்ட ஓராண்டு சிறை தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி மாநில பொதுப்பணித்துறையில் மேற்பார்வை பொறியாளராகவும் அக்ரோ சர்வீஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் கார்ப்பரேஷனில் பொது மேலாளராகவும் பணியாற்றியவர் சி ஆனந்தன். இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு முதல் இரண்டாயிரத்து ஆறு வரையிலான காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் மூன்று புள்ளி எழுபத்து ஐந்து கோடி அளவிற்கு சொத்து குவிப்பில் ஈடுபட்டுள்ளதாக சிபிஐ குற்றம் சாட்டியிருந்தது. இந்த வழக்கில் ஆனந்தனின் மனைவி ஆனந்தி மற்றும் மகனும் என்ஆர் காங்கிரஸ் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக் ஆனந்த் ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் இருவருக்கும் தலா ஓராண்டு சிறை தண்டனை மற்றும் தலா ரூபாய் ஒரு லட்சம் அபராதம் விதித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மேலும் வருமானத்திற்கு அதிகமாக சேர்த்துள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பை எதிர்த்து இருவரும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக அரசு அதிகாரியாக பணியாற்றிய ஆனந்தன் மற்றும் அவரது மன மகன் அசோக் ஆனந்த் ஆகிய இருவர் மீதான குற்றச்சாட்டுகளும் சிபிஐ தரப்பில் சரிவர நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே இருவருக்கும் சிறப்பு நீதிமன்றம் விதித்த ஓராண்டு சிறை தண்டனையை உறுதி செய்து தீர்ப்பளித்துள்ளது. மேல்முறையீட்டு மனுக்களை நீதிபதி தள்ளுபடி செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற சுயநல மனிதருடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும் என்றும் அதிமுகவிற்கு பழனிசாமி முடிவுரை எழுதிவிட்டு சென்று விடுவார் என்றும் புதுச்சேரியில் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரியில் எம்ஜிஆர் சிலைக்கு அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மாலை அணிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுகவிற்கு மறைமுக உதவி செய்கிறார்கள், திமுகவிற்கு உதவி செய்யும் கட்சியாக அதிமுக மாறிவிட்டது, விக்கிரவாண்டி தேர்தலை போல புறக்கணித்துள்ளார். திமுகவின் அராஜகத்தை எதிர்க்க வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் தேர்தலை புறக்கணித்துள்ளது. இது தமிழகத்தை தலையெழுத்தை மாற்றும் தேர்தல் அல்ல. திமுகவின் பணபலம் இடைத்தேர்தல் தெரியும், அதுதான் எந்த கட்சியும் தேர்தலில் போட்டியிடவில்லை என்று டிடிவி தினகரன் தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி என்கின்ற சுயநல மனிதருடைய ஆட்டம் ஓய்ந்துவிடும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு ஜெயலலிதாவின் தொண்டர்கள் விழித்து கொண்டால் அந்த கட்சிக்கு பாதுகாப்பாக இருக்கும். தேர்தலுக்கு பிறகு அதிமுகவிற்கு பழனிசாமி முடிவுரை எழுதி சென்று விடுவார் என்றும் அவர் தெரிவித்தார்.
அமிக்கி ஸ்போர்ட்ஸ் தி பெத்தாங் பிராங்கோ பாண்டிச்சேரி அசோசியேஷன் பிரான்சில் சர்ச்சில் மாநிலத்தில் அமைந்துள்ள இந்த அமைப்பானது பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பாண்டிச்சேரி பாகூர் கொம்யூனில் குருவிநத்தத்தில் இருளர்கள் குடும்பத்திற்கு அன்றாடம் தேவைப்படும் சமையல் பாத்திரங்கள் மற்றும் புடவை, வேட்டி, துண்டு, பெட்ஷீட், அரிசி, மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் நாற்பது இருளர்கள் குடும்பத்திற்கு வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு மதிய உணவாக சிக்கன் பிரியாணியும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த இந்த அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பாண்டிச்சேரி நண்பர்கள், பகுதி மக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு புதுவை மாநில மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக திரளான நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டது. காலை ஜிப்மர் மருத்துவமனையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் மொத்த உடல் தானம் செய்தனர். மதியம் ஜிப்மர் மருத்துவமனையில் அன்னதானமும், மாலை வில்லியனூரை அடுத்த கரிக்கலாம்பாக்கம் கிராமத்தை சார்ந்த குழந்தைகளுடன் கேக் வெட்டியும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கியும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் கௌரவ தலைவர் விநாயகம் ஆலோசனையின்படி மாநில பொறுப்பாளர் ரவி தலைமையேற்றார். நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகி நிர்மல் பாபு ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் முக்கிய நிர்வாகிகள் பிரசன்னா, கவியரசன், நவீன், பாபு, வசந்த், விஜய், பிரதீப், முகேஷ், ரீகன், ஸ்ரீதர், பக்தி, பூமணி, கோபலன், சபரி, கார்த்திகேயன், பிரபு, விஸ்வாஸ், சூசைராஜ் மற்றும் திரளான ரசிகர்கள் உடனிருந்தனர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பிறந்தநாளையொட்டி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் அதிமுக உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு சார்பில் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஊர்வலமாக வந்து எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதேபோல அதிமுக துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் தலைமையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அதிமுக உரிமை மீட்புக் குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தலைமையில் நிர்வாகிகள் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் எம்ஜிஆர் ரசிகர்கள் உட்பட பலர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
தமிழர் திருநாளை முன்னிட்டு மூலகுளம் ஜே ஜே நகரில் சமத்துவ பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஆயிரம் நபர்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் உள்ள ஜே ஜே நகரில் தமிழர் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறுவர், சிறுமியர், இளைஞர்கள், பெரியோர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சமூக சேவகர் டாக்டர் சந்தானம் தலைமை தாங்கி விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எழுது பொருட்களும் மகளிருக்கான கோலப் போட்டியில் கலந்து வெற்றி பெற்ற முதல் மூன்று நபர்களுக்கு சிறப்பு பரிசும் மற்றும் அப்பகுதியை சார்ந்த ஆயிரம் பெண்களுக்கு புடவையும் வழங்கினார். இதில் உழவர்கரை ஜே ஜே நகர் மூலகுளம் பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் தமிழ் ஒலி செட்டிப்பட்டி யுவராஜ், நாகமுத்து மற்றும் சந்தானம் பாசறை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சமத்துவ பொங்கல் விழாவை முன்னிட்டு பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் காரைக்காலில் இன்று கோலாகலமாக தொடங்கிய கார்னிவல் விழாவில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாரட் வண்டியில் கலை நிகழ்ச்சிகளுடன் ஊர்வலமாக சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. காரைக்காலில் சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் நான்கு நாட்கள் நடைபெறும் கார்னிவல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் மலர் கண்காட்சி விழாவின் தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியான சாலையோர கலை நிகழ்ச்சியை அமைச்சர் திருமுருகன் தொடங்கி வைத்தார். மேலும் சாரட் வண்டியில் அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாக தியாகராஜன் ஆகியோர் மேல தாளங்கள் முழங்க கலை நிகழ்ச்சியோடு ஊர்வலமாக சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகே தொடங்கிய நிகழ்ச்சியில் திரளான பள்ளி மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டு மயிலாட்டம், ஒயிலாட்டம், தமிழர்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், நடனம் மற்றும் சாலை பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். கார்னிவல் நிகழ்ச்சியால் காரைக்கால் மாவட்டமே திருவிழா கோலம் பூண்டுள்ளது. மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அரியாங்குப்பம் அமமுக தொகுதியின் செயலாளர் முருகன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அவரது ஆதரவாளர்களால் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர் கே நகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக அரியாங்குப்பம் தொகுதியின் செயலாளர் முருகன் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இதனைத் தொடர்ந்து ஆண்களுக்கு இலவச வேட்டி சட்டையும் பெண்களுக்கு புடவையும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். puducherry அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் ஊர்வலமாக சென்று எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். puducherry அதிமுக சார்பில் பாரத ரத்னா எம்ஜிஆரின் நூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் தலைமை அலுவலகத்திலிருந்து ஊர்வலமாக சென்று புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுகவிற்கு துரோகம் செய்தவர்கள் அரசியல் அரங்கிலிருந்து உரிய விலாசம் இல்லாமல் அல்லப்படுகின்றனர் என்றும், கழக துரோகிகள் நிவாரணக் குழு, மீட்புக் குழு, உரிமை குழு, ஆட்டுக்குட்டி குழு என பல்வேறு புதிய பெயர்களை வைத்துக் கொண்டு கட்சிக் கொடியை பயன்படுத்துவது வெட்கக்கேடானது என்றார். அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது பதவிகள் மூலம் கோடிகளுக்கு அதிபதியானவர்கள் தற்போது திமுகவுடன் கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு அதிமுகவை அழிக்கவும் இரட்டை இலை சின்னத்தை முடக்கவும் செயல்பட்டு வருவதாகவும் குற்றம் சாட்டினார். விரைவில் அதிமுக ஒன்றிணையும் என்று கூறிய டிடிவி தினகரன் குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு டிடிவி தினகரன் ஒன்றும் அதிமுகவின் கணக்கு பிள்ளை கிடையாது என்றும் காட்டமாக தெரிவித்தார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளையொட்டி மடுகரையில் அதிமுகவினர் எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் தமிழகத்தின் முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த தினத்தையொட்டி நெட்டப்பாக்கம் தொகுதி அதிமுகவினரால் மடுகரையில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் தொகுதியின் செயலர் முகமது யூசப், அவைத்தலைவர் பழனி, பொதுக்குழு உறுப்பினர் பூபதி, மாவட்ட பிரதிநிதி ரகுநாதன், விவசாய அணி செயலாளர் சக்கரவர்த்தி, அண்ணா தொழிற்சங்க தலைவர் ஜெயமூர்த்தி மற்றும் முத்துராமன், சம்பத், கோபால், சுப்பிரமணி, ஏழுமலை உட்பட அதிமுக தொண்டர்கள், பொதுமக்கள் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். எம்ஜிஆர் அவர்களின் மகத்தான சாதனைகளை நினைவு கூர்ந்து கோஷம் எழுப்பினர். மேற்கொண்டு பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகளும் வழங்கப்பட்டது.
எம்ஜிஆரின் பிறந்தநாளையொட்டி puducherry தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் தலைமையில் எம்ஜிஆர் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா puducherry அதிமுக சார்பில் மாநிலம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக மணவெளி தொகுதி அதிமுக சார்பில் தவளக்குப்பம் நான்கு முனை சந்திப்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப்படத்திற்கு அதிமுக மாநில துணை செயலாளர் குமுதன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டன. இதில் அதிமுக மாநில மற்றும் தொகுதியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். கண்டமங்கலம் அருகே உள்ள கெண்டியாங்குப்பம் கிராமத்தில் பல்வேறு மாநிலங்களில் உள்ள இஸ்லாமியர்கள் உறவின் முறை ஒன்று கூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் அருகே உள்ள கெண்டியாங்குப்பம் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஜமாத் உள்ளது. இந்த ஜமாத்தில் உறவின் முறை ஒன்று கூடல் நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். பதினாறாம் ஆண்டு நிகழ்ச்சியானது நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கெண்டியாங்குப்பம் முத்தவள்ளி ஜாமியா மஸ்ஜித் ஹிதாயதுல்லா பேஷ் இமாம் ஜானி பாஷா ஆகியோர் தலைமை தாங்கினர். நிகழ்ச்சியில் பல்வேறு மாநிலங்களை சார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள் தங்கள் குடும்பத்துடன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் சந்தித்து அன்பை பரிமாறிக்கொண்டனர். மதராசா மாணவர்களின் பல்சுவை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. puducherry யில் வழக்கறிஞர்கள் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சட்டத்தின் பாதுகாவலர்களாக போலீசார் இருக்கின்றனர். நீதியை பெற்று தருமிடத்தில் வழக்கறிஞர்கள் இருக்கின்றனர். இருவரும் இணைந்து செயல்படும் போது விரைவாக நீதியை பெற்றுத்தர முடியும். ஆனால் சில நேரங்களில் இரண்டு தரப்பினரும் இரு துருவங்களாக உரசலில் முடியும் போது அது கோர்ட் நடைமுறைகளையும் பெரிதும் பாதிக்கிறது. எனவே உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர்கள் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை உருவாக்க மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டியை ஏற்படுத்த உத்தரவிட்டுள்ளது. அதன்படி puducherry மாநிலத்தில் வழக்கறிஞர் போலீசார் இடையே இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த தற்போது சீனியர் நீதிபதியை சேர்மனாக கொண்டு மாநில அளவிலான உயர்மட்ட கமிட்டி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதில் நீதிபதிகள், தலைமை செயலர், சட்டத்துறை செயலர், வழக்கறிஞர் சங்க தலைவர், சீனியர் வழக்கறிஞர்கள், மகளிர் வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்ற வளாகத்தில் எந்த சிறிய பிரச்சனை எழுந்தாலும் இந்த உயர்மட்ட கமிட்டி கூடி தீர்வினை காணும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பெவிகால் சாம்பியன் கிளப் சார்பில் இரண்டாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. Puducherry பெவிகால் சாம்பியன் கிளப் சார்பில் இரண்டாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா ரெட்டியார் பாளையத்தில் உள்ள தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. உணவகத்தின் உரிமையாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பெவிகால் நிறுவனத்தின் மேலாளர்கள் பாலாஜி, முனியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிலம்பாட்டம், மயிலாட்டம், மியூசிக் சேர் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழாவில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கட்சி தொழிலாளர்களும் தங்களது குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். விழாவில் ஃபெவிகால் நிறுவனத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கீழ் பரிக்கல்பட்டு பூண்டியம்மன் கோவிலில் நடைபெற்ற நூற்றி எட்டு பால்குட அபிஷேக விழாவில் திரளான பெண்கள் பங்கேற்று ஊர்வலமாக வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பாகூர் அடுத்துள்ள கீழ் பரிக்கல்பட்டு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற பூண்டியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் தை மாதம் முதல் வெள்ளிக்கிழமையொட்டி பூண்டியம்மனுக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக விரதம் இருந்து வந்த பெண்கள் கீழ் பரிக்கல்பட்டு மாரியம்மன் கோவிலில் இருந்து பால்குடங்களை தலையில் சுமந்து ஊர்வலமாக சென்று பூண்டியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து காலை பதினோரு மணிக்கு அம்மனுக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் செய்யப்பட்டு பன்னிரண்டு மணிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அறங்காவலர் குழு சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் செய்திருந்தனர்.